இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம். உம்மை
தாவீது அரசன் தவறு செய்ததை உணர்ந்து இறைவாக்கினர் நத்தான் விளக்கி கூறிய பொழுது தன் பாவத்திற்காக மனம் வருந்தி இறைவனிடத்திலே மன்னிப்பு கேட்டதை பற்றி விளக்கி கூறுகிறது முதல் வாசகம். பல வேளைகளிலே நாம் இறைவனுக்கு எதிராக பாவம் செய்து விடுகிறோம், தவறுகளை செய்து விடுகிறோம். இறைவன் நமக்கு பல ஆசீர்வாதங்களை கொடுத்தும் அந்த ஆசீர்வாதங்களை உணராமல் நாம் தவறுகள் செய்து விடுகிறோம். ஆனால் இறைவன் இன்று நம்மிடத்திலே கேட்பது மனம் மாற்றம். நம் தவறு செய்கிற தருணங்களை நினைத்து பார்த்து இறைவனிடத்திலே மன்னிப்பை கேட்டு நாம் ஆசீர்வாதத்தில் வாழ வேண்டும் என்று இறைவன் அழைப்பு விடுக்கிறார். எனவே இந்த வேளையிலே நாம் ஆண்டவரிடத்திலே நம்மையே ஒப்பு கொடுப்போம். இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிற ஆசீர்வாதத்திற்காக நன்றி கூறுவோம். இறைவா, நாங்கள் மாற்ற வேண்டியதை மாற்றிக்கொண்டு நல்வாழ்க்கை வாழ எங்களுக்கு உதவி அருளும். நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், இயேசு கடலில் பயணம் செய்கிறார். சீடர்கள் இயேசுவோடு பயணம் சென்றார்கள். காற்று அலை அவர்களை மோதியது. சாகும் தருவாய்க்கு தள்ளப்பட்டார்கள். இயேசு காற்றையும் கடலையும் அடக்கினார். உடனே அங்கே அமைதி உண்டாயிற்று. நம் வாழ்க்கையில் பல வேளைகளிலே துன்பங்கள், கஷ்டங்கள், நோய்கள் இவைகளினால் நாம் அலைக்கழிக்கப்படலாம். அந்த வேளைகளிலே ஆண்டவர் இயேசுவை நோக்கி நாம் வர வேண்டும். ஆண்டவர் இயேசுவை நோக்கி நாம் வரும் பொழுது இறைவன் நமக்கு தேவையான எல்லா ஆசீர்வாதங்களையும் நிறைவாக கொடுப்பார். இறைவா, நாங்கள் உம்மில் வாழவும் உம்மை நோக்கி வரவும் ஜபத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கிற நபர்களாக இந்த உலகத்தில் இருக்கவும் எங்களுக்கு அருள் தாரும்.
ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். நமக்காகவும் நம்முடன் வாழ்கிற எல்லா நபர்களுக்காகவும் இறைவனுடைய அருள் நம்மை கடந்து வர வேண்டும் என்று இறைவனிடத்தில் ஜெபிப்போம். இறைவா, நாங்கள் உம்மோடு வாழ்ந்து ஆசீர்வாதத்தில் நிலைத்திருக்க அருள் தாரும். ஆண்டவரை நோக்கி தனிப்பட்ட தேவைகளுக்காக ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.